வணக்கம். பெற்றவர்களின் மூதாதையர்களின் கர்மாவை அனுபவிக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், அதாவது பாப கிரகங்கள் அப்படின்று சொல்லக்கூடிய ராகு, கேது, செவ்வாய், சனி இதெல்லாம் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் அப்போ கண்டிப்பாக அதற்கு உண்டான பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும். அதே போல் நல்ல சுப கிரகங்கள் புதன், சுக்கிரன், சந்திரன் இது மாதிரி சுப கிரகங்கள், குரு இது மாதிரி சுப கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அதற்குண்டான நல்ல பலன்களும் நமக்கு கிடைத்தே தீரும். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடம்தான் நம்மளோட பூர்வ புண்ணிய ஸ்தானம். காதல், கல்யாணம், வாழ்க்கை, அதாவது குழந்தை பாக்கியம், குழந்தைகளால் நாம் அடையக்கூடிய செல்வங்கள், மரியாதை, மதிப்பு, கௌரவம் எல்லாமே இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்குங்க. அதாவது பெற்றவர்கள் சம்பாதித்த சொத்தை நாம் அனுபவிக்கிறோம். அவங்க வச்சுட்டு போன செல்வங்களை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு கணக்கு போட்டு கரெக்டாக பிரிச்சுக்கிறோம். அதே மாதிரி அவர்கள் செய்த பாவத்தையும் கணக்கு போட்டு கரெக்டாக பிரித்து கொடுத்துருவார்கள் சனி, கேது, ராகு, செவ்வாய் இது போன்ற பாப கிரகங்கள். அதே மாதிரி சுப கிரகங்களும் பிரித்து தருவார்கள். ஆனால் பலன்கள் சற்று நல்ல விதமாக இருக்கும். ஆனால் இந்த பாப கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய பலன்கள் அதிகமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப ஒரு கொடுமையானதாக, ஒரு அவங்களுடைய நீதி ரொம்ப துலாக்கோல், அதாவது தராசுன்னு சொல்லக்கூடிய அளவு கரெக்டான அளவாக கொடுக்கக்கூடியவர்கள் சனி பகவான்லாம் ரொம்ப நீதிமான். நம்ம என்னதான் கெஞ்சி கேட்டாலும் அவர் நீதியை வழங்கியே தீர்வார். அதனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடம் ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ரொம்ப முக்கியமானது. அதனால தான் அந்த காலத்துலேருந்தே பெரியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புண்ணியம் பண்ணுங்க, புண்ணியம் பண்ணுங்க, புண்ணியம் பண்ணால் அந்த புண்ணியம் நம்மளுடைய குழந்தைகளை வருகின்ற தலைமுறையை காப்பாற்றும், அந்த புண்ணியம் அவர்களுக்கு சேரும். அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் இந்த புண்ணியம் அந்த நேரத்தில் சரியான நேரத்தில் அவங்களை காப்பாற்றும். அந்த புண்ணியம் அந்த குழந்தைகளை நல்ல முறையில் வழிநடத்தும். அந்த புண்ணியம் அவர்களை நல்ல வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும். புண்ணியம் அந்த அந்த பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அமைச்சு தரும். அதே மாதிரிங்க உங்களுடைய மூதாதையராக இருந்தாலும் சரி, யாரோ பாட்டன் முப்பாட்டன் யாராக இருந்தாலும் அந்த நல்ல பாம்பு இது மாதிரி வந்து அவங்க அடிச்சிருந்தாங்கன்னா அதை சரியான முறையில் அவர்கள் வந்து அதை வந்து வந்து தூக்கி டக்குன்னு அப்படியே சும்மா தூக்கி போட்டுருவாங்க. அது மாதிரிலாம் செய்யவே கூடாது. அது மாதிரி செய்திருந்தாலும் அந்த ராகு கேது ஆனவர்கள் அந்த 5ஆம் இடத்தில் போய் அமரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம வந்து எந்த பாவத்தையும், அதாவது நம்ம அறிஞ்சோ அறியாமலையோ ஒரு நடந்து போகும்போது ஒரு எறும்பை மிதித்தாலும் நாம் மிதித்ததால் அந்த எறும்பு இறந்தால் அதுவும் பாவம்தான் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அதனால்தான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்காக நான், அதாவது நம்மளால் முடிஞ்ச அன்னதானம், வஸ்திர தானம், இரத்த தானம், இது மாதிரிலாம் வந்து நம்ம தானம், கோதானம், இதெல்லாம் நம்ம செய்யும் போது நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யலாம். இப்போ ஒரு பசுமாட்டுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ஒரு 5 பேருக்காவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்கலாம். அப்போ அவங்களுடைய வயிறு வாழ்த்தும் போது அந்த பாவங்கள் குறையுது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால தான் புண்ணியம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும். அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாது, அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்கவே கூடாது. நினைத்தாலே அது பாவம்தான். அதனால் இந்த பாவப்பட்ட செயல்களை செய்யாமல் இருந்தால் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருந்து உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். இல்லை என்றால் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மூலம் நம் பல பிரச்சனைகளை வந்து நம்ம அனுபவிக்கணும். அதனால் ஒவ்வொருவரும் இனிமேலாவது நம்ம வந்து ஒரு புண்ணியத்தை பண்ணி நமக்கும் சரி, நம்மளுடைய குழந்தை வருகின்ற தலைமுறைக்கும் சரி ஒரு நல்ல வழிகாட்டியாக, ஒரு நல்ல ஒரு தாத்தா பாட்டியாக இருந்தாலே அந்தந்த ஜாதகர் அவங்கவுங்க சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்மளால் அமைத்து தர முடியும். அதனால் வந்து பாவங்கள் செய்வதை தவிர்த்து புண்ணியங்கள் செய்து நம்மளால் முடிந்த அளவு, நம்மளால் இன்றைக்கி என்ன முடியும், ஒருத்தருக்கு அன்னதானம் வாங்கி கொடுத்தா கூட போதும், ஒருத்தருக்கு ஒரு உதவி செஞ்சால் கூட போதும், ஒரு ஏழைகளுக்கு ஒரு உதவி செஞ்சால் போதும். அது மாதிரி நம்மளால் முடிந்த அளவுக்கு ஒரு புண்ணியத்தை தேடி தரணும், அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம இருக்கணும். முக்கியமாக திருப்பணிகளில் ஈடுபட வேண்டும். திருப்பணிக்கு தேவையான ஆலயங்களுக்கு தேவையான உதவியை நம்மளால் முடிந்த அளவு செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு முடிந்த அளவு செய்ய வேண்டும். அதாவது ஊனமுற்றோருக்கு முடிந்த அளவு உங்களால் முடிந்த உதவியை செய்தால் சனி பகவான் மனம் குளிர்ந்து உங்களுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடியவராக அந்த நீதிமான் இருப்பார். ஏன்னா ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்தால் அவர் அப்படி சந்தோஷப்படுவார். அதனால் நம்மளால் முடிந்த அளவுக்கு ஒரு நாளைக்காவது ஒருத்தருக்காவது ஒரு உதவியை மனதார செய்யணும். அதாவது சொல்லி காட்டக்கூடாது, மனதார செய்யணும். அதனால் இதெல்லாம் செஞ்சு நீங்கள் பழகுங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் இருந்தால் நம் வாழ்க்கையும் வளமாக இருக்கும். எனவே ஐந்தாம் இடம் என்பது நம்மளுடைய குழந்தை பாக்கியத்தையும் காதல் வாழ்க்கை இல்லறத்தை குறிக்கக்கூடியது. ஒரு மனிதனின் திருமண வாழ்வை காதலை குறிக்கக்கூடியது. அதனால் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பலப்படுத்துங்கள், புண்ணியம் செய்யுங்கள். வருகின்ற தலைமுறைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது ஒவ்வொருவரின் கடமையாகும். எனவே இதை மனசில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு ஒரு புண்ணியந்தான். நன்றி.